இந்த டைமில் கடற்கரை ஓரமாக இருக்குமா, பயங்கரமாக குளிருங்க. Hello my dear Indian Ocean families, welcome to our new vlog. இப்போ டைம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா விடிய காலம் விடிய காலம் ஒன்னே முக்கால் வந்து ஆகுதுங்க. இந்த டைம் வந்து எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த டைம் வந்து நான் மீனவர்கள் கூட கடலுக்கு வந்து போக போறாங்க. இப்போ அதுக்கு தான் தயாராகிட்டு இருக்கேன். இப்போ அப்படியே பல்லுலாம் விளக்கிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ பல்லுலாம் விளக்கி தயாராகிட்டாங்க. ஆனால் இப்போ நம்ம கடலுக்கு போகிறோம் அப்படின்னா வர்றதுக்கு சாயந்தரம் ஆயிரும். அப்படின்னா நமக்கு என்ன முக்கியம்? சாப்பாடு வந்து ரொம்பவே முக்கியம். இதுதான் நம்மளுடைய சாப்பாட்டு வாளி. உள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா சாப்பாடு இருக்குது, அப்புறம் பிக்கல் இருக்குது, அப்புறம் தயிர் பாக்கெட் இருக்குது. இது என்ன பிக்கல்னால் நம்ம Zafira Seafoods வந்து பிக்கல் வாங்கியிருந்தோம், அந்த பிக்கல் தான் கொண்டு போக போகிறோம். இன்னும் அப்படியே சாப்பாட்டு வாளியை தூக்கிட்டு நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஃபைனலி நம்ம ஸ்பாட்டுக்கு வந்து வந்துட்டோங்க. இன்னொன்று என்னென்னா நம்ம வரும்போது செருப்புலாம் போடக்கூடாதுங்க. செருப்புலாம் வீட்டிலே கலத்தி போட்டு தான் வருவோம். ஏன்னா எல்லாருமே வெறுங்காலோடு தான் நம்ம கடலுக்கு வந்து அப்படியே போவோம். டைம் வந்து ரெண்டு முப்பது ஆகுது. இப்போ நம்மளே மாதிரி நம்ம மீனவர்கள் எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருமே ஆட்கள் எல்லாருமே வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம கடலுக்கு வந்து போவோம். இந்த டைமில் கடற்கரை ஓரமாக இருக்குமா, பயங்கரமாக குளிருங்க. அதனால் நம்ம ஆட்கள் குளிர் காயிறதுக்காண்டி இந்த மாதிரி நெருப்புலாம் பற்ற வச்சு தான் குளிர் காய்வோம். இந்த குளிருக்கு சூப்பராக இருக்குதுங்க. இப்போ டைம் வந்து ரெண்டு ஐம்பது ஆகுதுங்க. இப்போ நம்ம ஆட்கள் வந்து எல்லாருமே வந்துட்டாங்க. நம்ம அப்படியே கடலுக்கு வந்து கிளம்ப வேண்டியதான். இப்போ வல்லம் வந்து வந்தாச்சுங்க. இந்த வள்ளத்தில் நம்ம ஆட்கள் எல்லாருமே ஏறி போக போகிறோம். எல்லாருமே ஏறிட்டு இருக்காங்க. இப்போ வள்ளத்தில் ஆட்கள் எல்லாருமே ஏறிட்டோங்க. நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதான். இப்போ கரைக்கட்டை வந்து அவுத்துட்டு இருக்காங்க. அவுத்தோன்னே அப்படியே கிளம்ப வேண்டியதான். அவுத்து முடிச்சாச்சுங்க.
இந்த மாட்டிச்சு. ஏ தான் ஓடிச்சு. ஏ லேசா முன்ன ஓட்டுவீங்க.
பத்து
இங்கிட்டு வாப்பா, சேர்த்து போட்டு பையன்.
தாத்தா ஏறினோடனே கிளம்ப வேண்டியதான். நம்ம வள்ளத்தை ஆங்கர் போட்டு தாங்க நிறுத்திட்டு போவோம். இப்போ தான் ஆங்கர் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஃபைனலி ஆங்கர் வந்துட்டுங்க. நங்கூரம் ரைட், நங்கூரத்தை வந்து தூக்கியாச்சு. நம்ம கிளம்ப வேண்டியதான். இப்போ வந்து மணி மூணு மணி ஆகுதுங்க. நம்ம ஸ்பாட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் மேலே ஆகும். ரெண்டு மணி நேரம் மேலே டைம் இருக்கிறனால இப்போ நம்ம ஆட்கள் எல்லாருமே படுத்து தூங்குவோம். இப்போ நம்ம ஆட்கள் எல்லாருமே படுத்து தூங்குறாங்க பாருங்க. சில ஆட்கள் வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்போவே சாப்பிட்ருவாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கடலில் வந்து இறங்க வேண்டியதான். இப்போ அண்ணன் இதுக்கு விடிய காலம் மூணு மணிக்கே சோறு சாப்பிட்றாங்கன்னா இப்போ காலைல வந்து எல்லாருமே சாப்பிடுவோம். ஆனால் இப்போ அண்ணன் வந்து காலைல சாப்பிட மாட்டாங்க. அதனால் இப்போவே சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டு அப்புறம் கனவா மீன் வந்து பிடிப்பாங்க.
ஒரு சிலர் வந்து இப்போ சாப்பிடுவாங்க, நிறைய பேர் வந்து இப்போ காலைல அந்த கடல்ல வந்து இறங்குவோம், அந்த இறங்குறதுக்கு முன்னாடி தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் நம்ம எடிசன் தாங்க நம்ம நம்மளோட டிரைவர். இப்போ அவன் தான் நம்ம எல்லாத்தையுமே வழி நடத்தி கூட்டி போயிட்டு இருக்கான். அப்புறம் நான் வந்து என்ன மீன் வந்து பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. கனவா மீன் பிடிக்கிறாங்க போயிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கான வேலையுமே நடந்துட்டு இருக்கு பாருங்க. இப்போ ரவி வந்து மும்முரமாக தூண்டிலாம் ரெடி பண்ணிட்டு இருக்கான். இந்த தூண்டியை பயன்படுத்தி தான் கனவா மீன் வந்து பிடிப்பாங்க. இப்போ மணி சரியா காலையில் நாலு மணி ஆகுதுங்க. இப்போ கரெக்டாக தூத்துக்குடி ஹார்பர் கிட்ட வந்திருக்கோம். பாருங்க, லைட் ஆயிருது பார்த்தீங்களா? இதான் தூத்துக்குடி கப்பல் ஹார்பர். நம்ம இன்னுமே போகிற தூரம் வந்து ரொம்ப தூரம் இருக்குதுங்க. இப்போ நம்ம அந்த இடத்த நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். போய் தான் நம்ம கனவா மீன் வந்து பிடிக்க போகிறோம்.
இப்போ காலையில் ஆயிட்டுங்க, கிட்டத்தட்ட விடிகிற ஸ்டேஜ் வந்துட்டு. இப்போ நம்ம ஆட்கள் எல்லாருமே காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கடலில் வந்து இறங்க ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்ம கனவா மீன் பிடிக்கிற ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. இனிமேல் ஒவ்வொரு ஆட்களாக அந்த தெர்மோகோல் போய மூலமாக கடலில் வந்து இறங்குவாங்க. இந்த தெர்மோகோல் போயாவில் இறங்கும் போது ரொம்பவே கவனமாக இறங்கணுங்க. இதில் இறங்கும் போது நம்ம ஆட்கள் என்ன கொண்டு போவாங்க அப்படின்னா மெயினாக வாட்டர் can வந்து கொண்டு போவாங்க. ஏன்னா தண்ணி தாகம் வந்து அதிகமாக எடுக்கும். அப்புறம் தூண்டி பை வந்து கொண்டு போவாங்க. அப்புறம் கனவா மீனை பிடிக்கிறதுக்காண்டி கச்சா, அப்புறம் பிடிச்ச கனவா மீனை போடுறதுக்காண்டி பை, அப்புறம் முக்கியமாக இந்த மூங்கில் தொலைவை, இது எல்லாத்தையுமே கொண்டு போவாங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், எல்லாருமே இந்த பைப்பர் போட்டில் இருந்தே தூண்டி போட்டு கனவா மீன் வந்து பிடிக்கலாமே, எதுக்கு இந்த சின்ன தெர்மோகோல் புயலை வந்து இறங்கி பிடிக்கிறாங்க அப்படின்னு. இப்போ எல்லாருமே ஒரே இடத்துல தூண்டி போட்டு பிடிச்சோம் அப்படின்னா கனவா மீன் வந்து மாட்டாது. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இறங்கி இந்த மாதிரி தூண்டி போட்டு பிடிச்சா மட்டும் தான் கனவா மீன் வந்து மாட்டும். அதனால தான் எல்லாருமே தனித்தனியான தெர்மோகோல் புயலை இறங்கி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இறங்கி தூண்டி போட்டு பிடிப்பாங்க. இப்போ ஆட்கள் எல்லாத்தையுமே கடலில் இறக்கி விட்டு இப்போ நம்ம வள்ளத்துலேருந்து பாராசூட்டுமே போட்டோம். பாராசூட் வந்து எதுக்கு போடுறோம் அப்படின்னா அந்த வள்ளம் வந்து மெதுவாக வலியணும் அப்படின்னு. ஏன்னா மெதுவாக வலிஞ்சா மட்டும்தான் கனவா வந்து தூண்டியில் பிடிக்கும். இனிமேல் காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்புறம் கடலில் தூண்டி போட ஆரம்பிக்க வேண்டியதான்.
சாப்பாடு வந்து கொண்டு வந்துருக்கோங்க. சாப்பாடு, தயிர், சாம்பார், அப்புறம் கருவாட்டு கூட்டு. இது மட்டும் இல்லாமல் வேற என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா சஃபிரா சீ போட்டு பிக்கிள் வந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன பிக்கிள்லாம் கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. வஞ்சர மீன் ஊறுகாய், மிக்சர் ஊறுகாய், இந்த இறாலு, கனவா, நண்டு இதெல்லாமே சேர்ந்து மிக்சடான ஊறுகாய். அப்புறம் இன்னும் ஸ்பெஷலான ஒரு ஊறுகாய் இருக்குதுங்க, லாப்ஸ்டர் ஊறுகாய், சிங்கிரால் ஊறுகாய். இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இதெல்லாம் சேர்த்து தான் சாப்பிட போகிறோம். இந்த ஊறுகாய்லாம் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்து வாங்கிக்கோங்க. இதெல்லாம் நான் சஃபிரா சீ போட்டு நம்ம முஜிப் ரோட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா கடலில் நம்ம ஆட்கள் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட போகிறோம். சாப்பாடு, தயிர், அப்புறம் கொஞ்சம் கருவாடு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். இந்த பிக்கிலெல்லாம் நான் மட்டும் சாப்பிடாம நம்ம போட்டில் உள்ள நம்ம வள்ளத்தில் உள்ள ஆட்கள் எல்லாமே சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்ல போகிறாங்க.
இந்த சீஃபுட் பிக்கில் அப்படியே சோத்து கூட விரைச்சி சாப்பிடும் போது சுவை வந்து வேற லெவலில் இருந்துச்சுங்க. உங்களுக்கு இதே மாதிரி சீஃபுட் பிக்கிள்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம சஃபீரா சீஃபுட் பிக்கிள்ஸ் வந்து தொடர்பு கொள்ளுங்க. அவங்கள எப்படி கான்டாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ காலைல சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்க. இனிமேல் கடலில் தூண்டி போட்டு கனவா மீன் பிடிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். நாங்களும் ரொம்ப நேரம் இந்த போட்ல இருந்து தூண்டி போட்டு சுண்டிட்டே இருந்தோங்க. ஆனால் நம்ம தூண்டில வந்து ஒரு கனவா மீன் கூட மாட்டல. ஏன்னா இன்றைக்கி நீர்வாடு வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. நீர்வாடுனா இன்றைக்கி நீரோட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. அதனால தான் கனவா மீன் வந்து மாட்டவே இல்லைங்க. ஒரே ஒரு கனவா தூண்டில மாட்டிச்சு. அதுவுமே நீர்வாடு அதிகமாக இருந்தனால தட்டி போயிட்டுங்க. இப்போ நம்ம போட் எடுத்துட்டு நம்ம இறக்கி விட்டோம்ல, அவங்ககிட்ட வந்து கனவா மீன் பிடிச்சிட்டா இல்லையா அப்படின்னு கேட்க போகிறோம்.
ஒரு கிலோவா? கொண்டல்ல பிடிக்கல, மழை மழை கொண்டல்ல போகுது போயா.
நம்ம ஆட்கள் எல்லாருமே ஒரு கிலோ ஒன்றரை கிலோ அந்த மாதிரி கனவா மீன் வந்து பிடிச்சிருந்தாங்க. அதுக்கு மேலே யாருக்குமே கனவா மீன் வந்து மாட்டலாங்க.
முட்டை பிடிச்சே பாய் போட போரு.
ஒன்று ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லாத்துக்குமே கனவா மீன் வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிருந்துச்சி. நாங்கள் காலையிலே இந்த கனவா மீன்களை தூண்டில வந்து பிடிக்கிறனால கரைக்கு வந்து சாயந்தரத்துக்குள்ளே போயிடுவாங்க. அதனால ஐஸ்லாம் கொண்டு போக மாட்டோம். இந்த மாதிரி பக்கெட்டுக்குள்ளே அந்த கனவா மீனை போட்டு தண்ணி வந்து ஊற்றி வச்சாலே போதும், அந்த கனவா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நாங்கள் கரெக்டாக ஆட்களை ஏற்றிட்டு இருக்கும் போது அந்த அண்ணனுக்கு இந்த கனவா மீன் வந்து பிடிச்சிருக்கு. அதனால தான் அந்த கனவா மீன் வந்து உயிரோடு இருக்குது பாருங்க.
தலைவர் கனவா நிறைய பிடிச்சிருக்கு.
எல்லாருமே அவங்க பிடிச்ச கனவா மீனை போடுறதுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு வாளி வந்து வச்சிருப்பாங்க. அந்த வாளியில தான் கனவா மீனை வந்து போடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவில் ஏதாவது டவுட் இருந்தாலுமே கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன்.
கயிறு எதுல
இது எல்லாமே இன்னைக்கு நம்ம ஆட்கள் பிடிச்ச கனவா மீன்கள். எல்லாருமே அவங்கவுங்க பிடிச்ச கனவா மீனை அவங்கவுங்க வாளியில வந்து தனித்தனியாக போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. ஆட்கள் எல்லாத்தையுமே நம்ம போட்டில் ஏற்றிட்டு கரைக்கு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வரும்போது ஓடு தூண்டி வந்து போட்டிருந்தோம். அப்போ நம்ம ஓடு தூண்டியில் வந்து ஒரு மீன் வந்து மாட்டிட்டு, அது என்ன மீன் பாருங்க.
பறவை இறக்கி விடுறீங்களா?
தூண்டில நமக்கு வாழை மீன் தாங்க மாட்டிருக்கு. இப்போ மற்ற மீன் மாட்டிருந்துச்சு அப்படின்னா போட்டை நிப்பாட்டி தான் அந்த மீனை தூக்கியிருப்போம். ஆனால் இது போட்டு ரன்னிங்ல இருக்கும்போதே நம்ம தூக்கிடலாம்.
தூக்குற. உள்ள காட்டுங்க, உள்ள காட்டுங்க. அங்கேயே ஒளிச்சு வைக்க, உள்ள காட்டுங்க.
ஆ இந்த மீனில் முள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க.
மேல அடிச்சு விட்டாடா பல்லு.
ஆனால் முள் அதிகமாக இருந்தாலும் இந்த மீன் குழம்புக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
மேல அடிச்சு.
இப்போ ஃபைனலி கனவா மீன்கள் எல்லாத்தையுமே பிடிச்சிட்டு கரைக்கு வந்து வந்தாச்சுங்க. இன்னைக்கு இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய் ஃபேமிலிஸ்.